அனைவருக்கும் வணக்கம். AMT neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு எல்லாம் அவன். மீண்டும் உங்களுக்கு அந்த தலைப்பை சொல்கிறேன், எல்லாம் அவன். இப்போ அந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம் அது என்னங்க எல்லாம் அவன். அவன் அப்படின்னாலே இந்த படைத்த பிரபஞ்ச நாயகனைத்தான் சொல்லுகிறேன், இந்த கடவுளை சொல்கிறேன், எல்லாம் அவன். அது ஒரு சரண்டரிங் கான்செப்ட், எல்லாம் அவன்தான் அப்படின்னு அவன்தான் பண்ணுறான். அதை ஒவ்வொருத்தவங்களும் வெவ்வேறு வகையில் தன்னை வெளிப்படுத்தி கொள்வார்கள். எல்லாம் அந்த பக்தியை, இந்த கடவுள் மேல் இருக்கக்கூடிய, இந்த படைத்தவன் மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பை வெவ்வேறு வார்த்தையில் அவங்க பயன்படுத்துவாங்க. எல்லாம் அவன் அப்படின்னு நீங்கள் எந்த மந்திரத்தை எடுத்துக்கணும். ஆன்மீக ரீதியாக நம்ம பயணிக்கிறப்ப நான் அந்த AMT பாசிட்டிவில் என்னால் முடியும் அப்படிங்கிறது தன்னம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னு, இது எல்லாம் அவன் அப்படிங்கிறது பக்திக்கு கொண்டு போகும், சரண்டரிங் கான்செப்டு கொண்டு போகும். ஆன்மீகவாதிகள் இதை எடுத்துக்கணும். நல்ல கடவுள் பக்தி, அந்த சரணாகதி தத்துவம் எப்போ வரும்? ஓரிரு வெற்றிகளை நீங்கள் அடைந்த பிறகு வரும். முதல்ல நீங்கள் AMT பாசிட்டிவ்ல சொன்ன இந்த என்னால் முடியும் அப்படிங்கிற மந்திரத்தை எடுத்து உங்களுடைய அந்த புரிதல், திட்டமிடுதல், உங்களுடைய நாலேஜ், அந்த அறிவை கொண்டு நீங்கள் என்ன மாதிரி வெற்றிகளை அடைந்து அது ஒரு தன்னம்பிக்கை வந்த பிறகு கடவுளையே இணைக்கும் பொழுது அதை கம்பேர் பண்ண முடியும். அப்போ தான் நீங்கள் உழைக்க முடியும். வெறும் எல்லாம் அவன் அப்படின்னு சோம்பி திரியறதோ இல்லை கையை கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதோ நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஸோ ரெண்டு முக்கியம். ஒருவர் வந்து இந்த வாழ்வில் ஒரு சந்தோஷமாக, நிம்மதியாக, திருப்தியாக, ஒரு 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 வெற்றிகரமான மனிதராக உங்களுக்கே நீங்கள் அப்படி ஒரு இந்த வாழ்வு எனக்கு மிகவும் சிறப்பாக இருந்தது அப்படின்னு நம்ம ஒரு உணர்வுக்கு வர்றதுக்கு இந்த ரெண்டுமே முக்கியம். என்னால் முடியுங்கிறது முக்கியம், எல்லாம் அவன்கிறது முக்கியம். அப்படியே 50-50 வச்சுக்கணும். அப்போ தான் பாதி பாதி. ஏன்னா கடவுள் எங்கும் இருக்கிறார், அது நம்முள்ளும் இருக்கிறார். அதனால் பிரிக்க முடியாது.
நான் அவன் அப்படி ரெண்டுத்தையும் பிரிக்க முடியாது. என்னில் பாதி தான் அப்படின்னு தான் வரும். ஆக்சுவலாக எல்லாம் அவன்னு எப்போ அந்த ஒரு டோட்டல் சரண்டரிங் வரும் அப்படின்னா, நீங்கள் நினைத்ததை விட மிகப்பெரிய வெற்றிகள், மிகப்பெரிய சாதனைகள், எந்த ஒரு அறிவுக்கும் எட்டாத புலப்படாத வகையில், அதை உணர மட்டுமே முடியக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பல சாதனைகள், பல சித்துக்கள், பல வெற்றிகள் நீங்கள் அடையும் பொழுது அது தெரியும். இப்போ சினிமா துறை அது இதெல்லாம் எடுத்துட்டால் கூட ஒரு சில படங்கள் ஏன் ஓடுனுச்சுன்னே தெரியாதும்பாங்க, இதுக்கு ஏன் இவ்வளோ வசூல் வந்துச்சுன்னே தெரியலம்பாங்க. இந்த மாதிரிலாம் சில புரியாத புதிர்கள் இந்த வாழ்வில் இருக்க தான் செய்யும். அதுக்கு இந்த எல்லாம் அவன்கிற அந்த மந்திரம் ரொம்ப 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 பயன்படும். நீங்கள் அதை சொல்ல சொல்ல தான் அடுத்த கட்ட மிராக்கிள்ஸ், அடுத்த கட்ட அற்புதங்கள், அடுத்த கட்ட சித்துக்கள், அடுத்த கட்ட ஒரு மனதிற்கு புலப்படாத பல வெற்றிகள், பல விஷயங்கள், பல ஞானங்கள் உங்களுக்கு இந்த புரிய ஆரம்பிக்கும். ஒரு ஞானியாக மாற முடியும். எல்லோருமே சொல்கிறாங்க வெவ்வேறு வகையில் இந்த சரண்டரிங் கான்செப்ட் நீங்கள் எல்லாம் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டது அத்தனையுமே எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுறது, சரண்டர் ஆயிடுறது. அவர்கிட்ட surrendering is the best way to get the enlightenment அப்படிம்பாங்க. இந்த ஞானம் அடைவதற்கு சரண்டரிங் கான்செப்ட் தான். பட் உலகியல் வாழ்க்கையில் வெல்றதுக்கு என்னால் முடியும் மட்டும் போதும். AMT பாசிட்டிவ்ல சொன்னது அது லிமிட்டட் சக்ஸஸாக இருக்கும். அதோட எல்லாம் அவன் அப்படின்னு அந்த பக்தியையும் தன்னம்பிக்கையையும் அந்த பக்தியையும் அந்த கடவுள் நம்பிக்கையும், தன்னம்பிக்கை கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை தான் பக்தி, ரெண்டுத்தையும் இணைக்கும் பொழுது தான் நீங்கள் யாருன்னே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ளே எல்லோர்ட்டையும் என்னுள் இருக்கும் அதே பவர் தான் உங்கள்கிட்ட இருக்குன்னு என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன். அதே பவர் தான் இருக்குது. அந்த உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார், அந்த அந்த எல்லாம் வல்ல அந்த பவர், சூப்பர் பவர் உங்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படிம்பேன். அது சொல்கிறது நம்மளுக்கு காதில் விழுவாது. எப்போ அப்படின்னா நான்கிறது அதிகமாகி வெளியில் அலைந்து கொண்டிருக்கும் பொழுது, மனம் வெளிநோக்கி பயணித்து கொண்டிருக்கும் பொழுது தெரியாது. அதுக்கு தான் அடிக்கடி உள்நோக்கி பயணக்கூடிய ஏதோ ஒரு ஆன்ம சாதனை. நம்ம Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை நம்ம முன்னோர்கள் கொடுத்தது பண்ணிக்கணும். இப்படி உள்நோக்கிய பயணத்தை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப தான் அந்த உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் பவர் சொல்கிறது காதில் விழும். வெளியில் ஆ உன் ரொம்ப அலைய மாட்டீங்க, மனசு சமநிலையில் இருக்கும். வெளியில் உள்ள சூழல்களையும் புரிந்து கொள்வது, உள்ளுக்குள்ளேயும் என்ன உணர்வுகள் ஏற்படுது, என்ன அந்த மாற்றங்கள், என்ன எண்ணங்கள் உதிக்குது, அதெல்லாம் உணர முடியும். அதற்கு இந்த எல்லாம் அவன் அப்படிங்கிற அந்த மந்திரம் கண்டிப்பாக பயன்படும். நீங்கள் எல்லாம் அவன் அப்படிங்கிறது டோட்டலாக அந்த என்னால் முடியத்தை எப்போ விடுவீங்க அப்படின்னா, நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத மாபெரும் வெற்றிகள், மற்றவங்கெல்லாம் பார்த்து வியக்கக்கூடிய, இவனுக்கெல்லாம் அந்த தகுதியே இல்லையா, அது எப்படியா இவன் இவ்வளவு பெரிய அலானா, தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம், தகுதிக்கு மீறிய புகழ், தகுதிக்கு மீறிய பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் பொழுது அப்போ இதை பிடிப்பீங்க. எல்லாம் அவன் அப்படிங்கிறது அப்படி ஒரு சூப்பர் பவரை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம வந்து மைண்டில் இந்த ப்ரெஷர் டென்ஷனே வராது. எல்லாம் அவன் செய்கிறான், எனக்கு என்ன, நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. அந்த ஒரு உணர்வில் உள்ளே தோன்றதெல்லாம் செய்வேன். ஏன்னா அவன் சொல்லிகிட்டு இருக்கான், உள்ளேருந்து அவன் சொல்லிகிட்டு இருக்கான். அந்த ஒரு உணர்வு வரும். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த ஆன்ம சாதனையை பண்ணுறப்ப அந்த ஒரு உணர்வுக்கு போவீங்க. எல்லாம் அவன் அப்படிங்கிறப்ப உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய இது மற்றவங்க பார்த்து வியக்கிறது, அப்படி அவங்களுக்கு வியக்கும் தன்மையில் இருக்கும். பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு இனம் புரியாத ஜாய்ஃபுல்னஸ், எந்த ஒரு கவலை, எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு டென்ஷன், எந்த ஒரு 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 அன்ஈசினஸ் எதுவுமே இருக்காது. எந்த ஒரு துன்பமும் இருக்காது உங்களுக்கு. அப்படியே எப்போதுமே இன்பமாக. ஏன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும், அந்த ஞானம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு தோல்விகள் வருது அப்படின்னா மனம் தோண்டு போகாது. அது சாதாரண மனம்தான், லௌகீக ரீதியாக செயல்படுறப்ப தான் வரும். ஆன்மீக ரீதியாக செயல்படுறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு துன்பம் வருது, ஒரு முறிவு வருது, ஒரு பிரிவு வருது அப்படிங்கிறப்ப அதில் வந்து ஒரு ஒரு அதில் அதோட உள்ள பாசிட்டிவ்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். எதனால் ஏன் அது விலகுது அப்படிங்கிறதெல்லாம் அது ஈஸியாக உணரும். நீங்கள் ஒரு பற்றற்று இருப்பீங்க. அது அந்த தன்மையெல்லாம் தானாக மாறிக்கொண்டே இருக்கும் உங்களை அறியாமல். அதற்கு இந்த மந்திரம் பயன்படும். எல்லாம் அவன் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து நீங்கள் அனுபவிக்கணும். அனுபவிக்கிறப்ப தான் அது உணர முடியும். ஏன், எதுக்கு, எப்படி, என்னெல்லாம் தெரியவே தெரியாது. உள்ள ஃபீல் பண்ணுவீங்க. அதற்கேற்றபடி உங்களுக்கு பாவனை, முக பாவனை மாறுவது, எண்ணங்கள் மாறுவது, சூழல் மாறுவது எல்லாமே ஒரு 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 மிராக்கிளாக இருக்கும். இந்த எல்லாம் அவனுக்கு. அதனால தான் ஒரு சூப்பர் பவர் உள்ள மந்திரம் அப்படிங்கிற.
அப்போ நம்ம செய்கிறோன்னா தாங்க அதில் கஷ்டம் வரும், பிரச்சனை வரும். எல்லாம் அவன்கிறப்ப வெற்றி வந்தாலும் அவன்தான், தோல்வி வந்தாலும் அவன்தான், அவன்தான் பண்ணியிருக்கான். இப்போ தோல்வியை கொடுத்துருக்கான் அப்படின்னாக்கா அதில் நம்மளுக்கு என்ன நன்மை இருக்குது, எதனால் இது தோல்வி ஆனச்சு, அதில் ஒரு அனுபவம், அதில் ஒரு ஞானம், அதில் ஒரு அந்த ஒரு இது ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு முறிவு, பிரிவு, பிரச்சனைகள், ஒரு சமநிலையில் உங்கள் மைண்ட் இருக்கிறதுக்கு. அதனால தான் ஆரம்பதாரர்களுக்கு 50-50ன்னு இந்த AMT பாசிட்டிவில் சொன்ன அந்த மந்திரம், என்னால் முடியும் 50%, எல்லாம் அவன் அனதர் 50%ன்னு. நீங்கள் பல வருடங்கள் அந்த ஆன்ம சாதனை பண்ணுறீங்க, பல சாதனைகள் பண்ணீங்க, மற்றவங்க பார்த்து நார்மல் வாழ்க்கையில் உள்ள மனிதர்கள் செய்வதை தாண்டி வித்தியாசமான வகையில் ஆயிரத்தில் ஒருத்தன், இல்லாட்டி லட்சத்தில் ஒருத்தன், இல்லை கோடியில் ஒருவன் அப்படிலாம் நீங்கள் உயர்ந்த பிறகு இந்த என்னால் முடியுங்கிற கான்செப்டே இருக்காது. எல்லாம் அவன் அப்படின்னு தான் இருக்கும். அந்த ஒரு உணர்வு வந்துடும் நம்மளுக்கு. நம்ம அந்த அந்த நம்ம செய்கிற, நான் செய்கிறேன் அப்படிங்கிறப்ப தாங்க அதில் வந்து தோல்விகள் வரும். ஏன்னா நம்ம நான்கிறது அது வெரி லிமிட்டட். எல்லாம் அவன் அந்த சூப்பர் பவரை சொல்கிறப்ப அன்லிமிட்டடாக இருக்கும். நீங்கள் இப்போ கரைத்து கொள்ளும் பொழுது எல்லாம் அவன்கிறப்ப இந்த நான்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடும். அப்படியே நான் அவன் இணையும். அது அது நீங்கள் தான் உங்கள் உணர்வு படி தான் நீங்கள் யோசிக்கணும். இந்த மந்திரத்தை ஒண்டி பிடிச்சிக்கங்க, எல்லாம் அவன் அப்படிங்கிறத பிடிக்கணும். பெரிய பெரிய வெற்றிகள் வர்றப்ப அந்த என்னால் முடியுங்கிறது காணா போயிடும். இந்த என்னால் முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பிகினர்ஸ்க்கு தான் பயன்படும். ஒரு சில வருடங்கள் பண்ணாலே போதும், எல்லாம் அவன்கிற அந்த ஒரு இது கிடச்சிரும். அந்த ஒரு நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாதபடி ஒவ்வொன்றும் நடந்துகிட்ருக்கும் பாசிட்டிவாக. ஐயோ நம்ம செஞ்சுருந்தா கூட இந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்காதுப்பா, இந்த மாதிரி அது ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்காதுப்பா, நம்ம கெடுத்துருப்போம் அப்படின்னு அது மாதிரி நடக்கும். நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சிட்ருப்பீங்க உள்ளே ஃபீல் பண்ணுறதுக்கு ஏற்றபடி. மற்றவங்களெல்லாம் கம்பேரே பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ண மாட்டீங்க. நான் அறிவுறுத்தல் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் அவன்கிறப்ப அந்த உணர்வு உங்களுக்கு மேலோங்கும், அந்த உணர்வு உங்களை வழி நடத்தும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணாதான் தெரியும். நீங்கள் ஆரம்பதாரர்களா, சின்ன பிள்ளைங்களா, எல்லாம் அவன் அப்படிங்கிறது ஒரு 50% எடுத்துக்கங்க. அப்போ தான் மிராக்கிள்ஸை பார்க்க முடியும்.
மிகச் சாதாரண ஆள் அப்படின்னாக்கா என்னால் முடியும், அது என்னால் முடியும் அப்படிங்கிறதோடு நின்றுவர். அவர் ஓரளவு அந்த லிமிட்டட் சக்ஸஸ் தான் இருக்கும், ஆச்சரியமான இதெல்லாம் இருக்காது. சற்று வியக்கிற மாதிரி, சற்று மற்றவங்க பார்த்து ஒரு அப்ளாஸ் பண்ணுறது, ஒரு சிறப்பாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த எல்லாம் அவன் இணையும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா பிரமிப்பு தான் வரும், ஆச்சரியம்தான். அதை உணர்ந்தால்தான் உங்களுக்கு புரியும். நன்றி அன்புள்ளவங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.